Muthuselvam weather man YouTube channel அனைவருக்கும் என்னோட இனிய காலை வணக்கம். ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக காலை சரியாக ஏழு மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. நமது சேனலுக்கு புது பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் எனேபிள் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபாக மாற்றிக்கொள்ளுங்கள். இதுவரையில் நமது Muthuselvam weather man YouTube channel பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபாக மாற்றிக்கொள்ளுங்கள். தமிழகத்திற்கான இன்றைக்கான விரிவான வானிலை அறிக்கையை பார்க்கலாம். நேற்றைய தினம் அறிவிக்கப்பட்டது போலவே தமிழகம் எங்கும் பரவலாக மழை. குறிப்பாக எந்த பகுதியும் நம்ம சொன்ன பகுதியில் ஒதுக்காமல் எல்லா இடங்களிலுமே பரவலாக மழை பதிவரிக்கிறது. வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் பல்வேறு இடங்கள். இதில் நிறைய இடங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம், பட்டியல்கள் நீண்டுக்கிட்டே போகும். அப்படி இருக்கிறதுனால ஷார்ட்டாக முடிச்சிடலாம். தமிழ்நாடு எங்கும் நேற்றைய தினம் பரவலாக மழை பதிவாக இருந்தது. இன்றைய தினமும் மழை நன்றாக இருக்கும். நான்காம் தேதி எதிர்பார்க்கப்பட்டது போலவே நல்ல மழை தொடங்கியது. ஐந்தாம் தேதி நேற்றைய தினம் தீவிரமடைந்தது. இன்றைய தினமும் தீவிரமாக காணப்படும். தொடர்ச்சியாக தமிழகம் மற்றும் புதுவையில் வருகின்ற பதினைந்தாம் தேதி வரையிலும், ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி வரையிலும் தொடர்ந்து மழை என்பது தீவிரமாகவே காணப்படும். குறிப்பாக இன்றைய தேதிகளில் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்கள், பாண்டிச்சேரி, கடலூர், விழுப்புரம், வட உள் தமிழக மாவட்டங்களில் ஹாட்ஸ்பாட்டாக இருக்கும். நம்பர் ஒன் இடத்துல இருக்கும். நல்ல மழை பெய்யும். குறிப்பாக அந்த ஜோன் பகுதிகளில் வட மாவட்டங்களில் நிறைய இடங்களில் சேலம், ஈரோடு, திருவண்ணாமலை, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்கள் தொடங்கி சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, ஓசூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் வரையிலும், வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் வரையிலும் பரவலாகவே மழைப்பொழிவு என்பது காணப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தமிழ்நாட்டில் டெல்டா மாவட்டங்களிலும் இன்றைய தினம் பரவலாக மழைப்பொழிவு என்பதை எதிர்பார்க்கலாம். இந்த இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் வட மாவட்டங்கள், வட உள் தமிழக மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், டெல்டா உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மத்திய தமிழக உள் மாவட்ட பகுதிகள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர பகுதிகள், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், காவிரி நீர்பிடிப்பு பகுதியை ஒட்டிருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைகள், கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் மற்றும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் வரக்கூடிய திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் என்பது இன்றைய தினம் அதிகமாக காணப்படுகிறது. தென் மாவட்டங்கள், தென் கடலோர பகுதிகளில் நேற்றைய விட சற்று இன்றைய தினம் பரப்பளவு சற்று குறைவாக இருக்கும். ஆனால் இன்றைய தினமும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களில் நிறைய இடங்களில் பரவலாக தென் மாவட்டங்களிலும் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. நேற்றைய தினம் ஒதுக்கிய பகுதிகளில் இன்றைய தினம் நல்ல மழை பதிவாகும். காற்று சுழற்சி உருவாகும் வரையிலும் இதே போன்ற ஒரு சூழ்நிலை ஒதுக்கி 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 மழை பதிவாகும். நேற்றைய தினம் நல்ல மழை உங்கள் பகுதியில் பதிவாக இருந்தால் அடுத்து உங்கள் ப பக்கத்து ஊர் பகுதியில் ஒரு நல்ல மழை பதிவாகிட்டு அப்படியே அடுத்தடுத்த பகுதியை நோக்கி நகரும். இதுதான் வரக்கூடிய பத்தாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய பெரும்பாலும் அமைப்பு. ஆனால் வட மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் கிழக்கு கடலோர மாவட்டங்களுக்கும் அப்படி அல்ல.
அவர்களுக்கு தினசரி இரவு வந்துவிட்டால் மாலை வந்துவிட்டாலே மழை பொழிவு என்பது காணப்படுகிறது. இப்போ வந்து சுழற்சியை பொறுத்தவரையில் குமரிக்கடலை ஒட்டியிருக்கக்கூடிய இந்திய பெருங்கடல் மற்றும் தென்னிலங்கையை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளிலும் தென் மாவட்டங்களின் மீது வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி என்பது உருவாகி கொண்டிருக்கிறது. இந்த வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி மேலும் மழையை இன்றும் நாளையும் தமிழ்நாடு முழுவதும் மழையை தீவிரப்படுத்தி மேலும் மழையை தீவிரப்படுத்தும். அதாவது இப்போது இருக்கக்கூடிய எண்பத்தி மூணு சதவீத சுற்றுகளை விட அடுத்து வரக்கூடிய இந்த சுழற்சி நாளை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு பிறகு தொண்ணூற்றி மூணு சதவீத விழுக்காடாக மழைப்பொழிவு என்பது அதிகரிக்கும். எனவே தமிழகமெங்கும் நம்ம அறிவிக்கப்பட்டது போலவே நல்ல மழை பெய்து கொண்டிருக்கிறது. நான் சொன்னது போலவே நிறைய மாவட்டங்கள் முப்பத்தெட்டு மாவட்டங்களுமே நேற்று தினம் பட்டியலை கொடுத்துருக்கோம். இன்றைய தினமும் முப்பத்தி எட்டு மாவட்டங்களும் கொடுத்துருக்கோம். இதில் அதிகப்படியான மழை பதிவாகக்கூடிய இன்றைக்கி வாய்ப்பு இருக்கக்கூடிய மாவட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்பர் ஒன் இடத்துல விழுப்புரம் இருக்கிறது. விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி, கடலூர் மற்றும் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், திருவண்ணாமலை மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும், வேலூர் மற்றும் கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களிலும், தமிழ்நாட்டின் மத்திய மாவட்டங்களில் திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும், சிவகங்கை, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும், தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்றைய தினம் பரவலாக மழையும் அதிகப்படியான மழைக்கான வாய்ப்புகளும் காணப்படுகிறது. இதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், சேலம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தேனி, தென்காசி மாவட்டங்களில் பரவலாக இன்றைய தினம் மழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலைகள் வரக்கூடிய சேலம் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் அந்த தருமபுரியை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் இன்றைய தினம் பரவலாக இடியுடன் கூடிய மழையும், அரியலூர், பெரம்பலூர் மற்றும் அதனை ஒட்டி வரக்கூடிய மாவட்டங்களில் நாமக்கல், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக இன்றைய தினம் மழைப்பொழிவுகளும் காணப்படுகிறது. ஆகவே தமிழகம் எங்கும் நான் மீண்டும் மீண்டும் சொல்வதால் தான் எந்த பகுதியும் எந்த இடங்களையும் நம்ம ஒதுக்கலை, எல்லா இடங்களையும் மழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இன்றைய தினம் அந்த எல்லா பகுதிகளும் தமிழ்நாட்டில் முப்பது நூறு சதவீத பகுதின்னு எடுத்துக்கிட்டோம்னா நேற்றைய தினம் ஒரு எண்பது சதவீத விழுக்காடு இடங்களில் மழைப்பொழிவு என்பது பதிவாயிருக்கிறது, இருபது சதவீத இடங்களை ஒதுக்கி இருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் இந்த விழுக்காடு என்பது எண்பதுலேருந்து எண்பத்தைந்து சதவீத விழுக்காடாக அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும், இந்த சுழற்சி உருவாகி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலிருந்து தொண்ணூற்றி மூணு சதவீத விழுக்காடாக மழைப்பொழிவுகளுடைய பகுதிகள் மற்றும் அதோடைய பரப்பளவு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. பொதுவாகவே சுழற்சி என்பது ரெண்டு வகையான சுழற்சிகள் இருக்கிறது. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி இருக்கிறது, வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி இருக்கிறது. பொதுவாக வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மழையை அதிகமாக கொடுக்கக்கூடிய தன்மையை கொண்டிருக்கும். தொடர்ந்து மழை பெய்து கொண்டே இருக்கும், ஓய்வே இல்லாத மழையாக இருக்கும். பருவமழை காலத்தை போன்று மழையை கொடுத்து ஏரி குளங்களை எளிதாக நிரப்பிவிடும். அதுதான் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி ஒரு ஒரு மணி நேரம் பெய்ய வேண்டியன்ற அந்த மழையை ஒரு இரண்டு மணி நேரம் கூட, அதாவது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இதுதான் இந்த வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியோட வேலை. இப்போ நம்மளுக்கு வந்து அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி வருகிறது. அப்போ சாதாரணமாக மழை மேகங்கள் உருவாகி செயலிழக்கக்கூடிய அந்த மழை மேகங்களை செயலிழக்க விடாமல் மேலும் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு அப்படியே இந்த மழை மேகங்களை தீவிரப்படுத்தி இன்னும் பல்வேறு பகுதிகளுக்கு அந்த மழை மேகங்களை முன்னேற செய்து மழையை கொடுக்கும். அதனால தான் நாளை தினம் வந்து எண்பத்தைந்து, இன்றைய தினம் எண்பத்து சதவீதத்திலிருந்து நாளை இதில் முதல் தொண்ணூற்றி மூணு சதவீதமாக உயரும் அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். ஓகே, உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி தமிழ்நாட்டில் அமைந்த பிறகு தொண்ணூற்றி ஏழு சதவீத விழுக்காடு இடங்களில் தமிழகத்தில் மழை பெய்யும். குறிப்பாக அது வந்து ஆகஸ்ட் பத்தாம் தேதிக்கு மேலே அமைகிறது. அப்படி இருந்தாலும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி எங்கே அமைகிறது, அதோடைய முழு தீவிரத்தன்மை எங்கே இருக்கிறதோ அதை பொறுத்து தான் மழையோட தீவிரமும் கிடைக்கும். இப்போ ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் கிடைக்க வேண்டிய தீவிரத்தை ஒரே இடத்துலையும் கொடுக்கலாம், அதாவது ஒரே பகுதி ஒரே ஜோன்லேயும் கொடுக்கலாம். இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி தமிழ்நாட்டில் முதல் கட்டமாக தென் மாவட்டங்கள் ஆகஸ்ட் பதினோராம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரையிலும் மிக தீவிரமான ஒரு மழையை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னாடி வரக்கூடிய இன்றைய தினம் ஆகஸ்ட் ஆறாம் தேதி, நாளை தினம் ஆகஸ்ட் ஏழு, இந்த மாதிரி ஆறு ஏழு தேதிகளிலும் மழைப்பொழிவு என்பது மிக அற்புதமாக இருக்கும் தமிழக எங்கும். ஆனாலும் நம்ம சொல்லக்கூடியது அந்த பதினோராம் தேதிகளிலிருந்து மழை வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி இன்னும் நமக்கு சாதகமாக அமைந்து இன்றைய விட நாளை தினம் ஆகஸ்ட் ஏழாம் தேதி கூடுதலாக, நாளை முதல் ஆகஸ்ட் எட்டாம் தேதி அப்படி நாட்கள் படிப்படியாக உயர உயர கூட கூட நம்மளுக்கு மழைப்பொழிவுகளுடைய தாக்கமும் வீரியமும் அதிகரிக்கும். குறிப்பாக நம்மளுக்கு சொல்லணும்னா ஆகஸ்ட் பத்தாம் தேதியிலேருந்து மழை பெய்யக்கூடிய மணி நேரங்கள் என்பது ஒரு இரண்டு மணி நேரத்தில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி மழை இரண்டு மணி நேரம் இரண்டரை மணி நேரத்தில் நிறைவடைகிறது அப்படின்னா, வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வந்த பிறகு அந்த மழை நான்கு மணி நேரத்திலிருந்து எட்டு மணி நேரமாக மாறும். ஆகவே இதுதான் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியோடைய தன்மை. நம்மளுக்கு தொடர்ந்து ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கும். அதுக்கான காரணம் என்னென்னா, நம்மளுக்கு பொதுவாகவே மேற்கு திசை காற்று வளிமண்டலத்தில் எந்த மாதிரி வருது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதோடைய வேகம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ குறையும் அப்படின்னா, சுழற்சிகள் ஏதாவது வந்தால் தான் அந்த மேற்கு திசை காற்றோடைய வேகம் குறையும். இப்போது தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி வே காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படுகின்ற சூழ்நிலையில் இப்போதே அந்த காற்றின் வேக குறைபாடு காரணமாகவே தமிழ்நாடு எங்கும் மழை பெய்து கொண்டிருக்கிறது. காற்று சுழற்சி அமைந்த பிறகு, வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி அமைந்த பிறகு மேலும் காற்றின் வேகம் வளிமண்டலத்தில் குறையக்கூடும். அதாவது வளிமண்டல கீழடுக்கிலும் வளிமண்டல மேலடுக்கிலும் குறையக்கூடும். அப்படி மேலும் குறையும் போது இப்போ வந்து காற்றின் வேகம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக அதிகமாக இருந்து அதிகரித்து கொண்டிருக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, மழைப்பொழிவு என்பது ஒரு ஒரு மணி நேரத்தில் நிறைவடையும். இப்போது இந்த வளிமண்டல காற்றின் திசைவேக மாறுபாடு, இந்த திசைவேக மாறுபாடு தொடர்ச்சியாக இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம், அரை மணி நேரம் மழை பெய்யும். அதுவே வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி வரும்போது இப்போது வீசக்கூடிய அந்த வளிமண்டல மேலடுக்கு காற்றில் வீ வரக்கூடிய அந்த காற்று வேகம் மேலும் குறைக்கப்படும். அப்போது ஒரு பகுதிகளில் வந்து காற்றோடைய வேகம் வந்து மேலும் குறைக்கப்படுகின்ற காரணத்தினால மழைப்பொழிவுக்கான மணி நேரங்கள் மேலும் அதிகரிக்கப்படும். இப்போ ஒரு மணி நேரத்தில் பெய்ய வேண்டிய மழை இரண்டு மணி நேரம் இரண்டு மணி நேரம் பெய்யக்கூடிய வகையில் இருக்கும். அதுக்கு பிறகு தான் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி. இந்த வளிமண்டல ஃபஸ்ட்டு காற்றின் திசைவேக மாறுபாடு ஏற்பட்டது, ரெண்டாவது வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி ஏற்பட்டது, மூன்றாவது வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஏற்படுகிறது. முதல்ல காற்றின் வேகம் சற்று குறைந்து திசைவேக மாறுபாடு, இரண்டாவது சுழற்சி மேலும் குறைந்தது, மூன்றாவது வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி முற்றிலுமாக காற்று மிக குறைந்தது. அப்படி இருக்கிறதுனால மிக மிக காற்றின் வேகம் குறைகின்ற காரணத்தினால என்னாகும், தொடர்ந்து அந்த காற்று குவி குவிதல் ஏற்பட்டு தொடர்ந்து அந்த பகுதியில் மழை பெய்யும். இப்போ ஒரு காற்றின் திசைவேக மாறுபாடில் ஒரு மணி நேரம் மழை, காற்று சுழற்சி கீழடுக்குனால ஒரு இரண்டரை மணி நேரம் மழை. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வந்துவிட்டால் நான்கிலிருந்து ஒரு எட்டு மணி நேரம் மழை பெய்யக்கூடிய வகையில் தன்மை என்பது மாறி மாறி தொடர்ந்து இடிமழைகள் எங்கேயாவது பெய்து கொண்டே இருக்கக்கூடிய வகையில் அமைப்புகள் இருக்கும். இந்த தகவல்களை உங்களுக்கு நான் புரியணுன்றதுக்காக இவ்வளோ நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். மேலும் மாலை மற்றும் இரவு வானிலை அறிக்கையில் சந்திக்கலாம். மீண்டும் சொல்வது என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அறிக்கையை பாருங்கள். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் அறிக்கையை பகிர்ந்து அவர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். தொடர்ச்சியாக இணைந்திருங்கள் Muthuselvam weather man YouTube சேனலுடன். நன்றி.